Good morning to all. Welcome to your Vetri IAS Academy. இப்போ தான் நம்ம அகாடமி சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இன்றைக்கி நம்ம அகாடமி சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, குரூப் 2 2Aக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. இன்றைக்கி தான் வந்துச்சு, 15/7/2025. இதை பற்றிய விரிவான விளக்கங்களை தான் நம்மளுடைய சேனலில் இப்போ பார்க்க போகிறோம். சரி, முக்கியமான நாட்கள் மற்றும் நேரம்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதாவது என்றைக்கு நம்மளுக்கு அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் 15/7/2025. இணைய வழியில் எப்போ நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இன்னையிலேருந்தே அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு லாஸ்ட் டேட் எப்போ வரைக்கும் கொடுத்துருக்காங்கன்னா 13/8/2025, அடுத்த மாதம் 13ஆம் தேதி வரைக்கும். சரி, இதுக்கு ஏதாவது தவறுகள் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதை திருத்தக்கூடிய கால அவகாசங்கள் எப்போ கொடுத்துருந்தாங்கன்னா 18/8/2025லேருந்து 20/8/2025 வரைக்கும் கால அவகாசங்கள் கொடுத்துருக்காங்க. முதல்நிலை தேர்வு எப்பொழுது நடைபெறும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 28/9/2025 அன்னைக்கு நடைபெறும். அது அஸ்யூஷுவல் டைமிங் நம்மளுக்கு தெரியும், 9:30லேருந்து 12:30 வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறது. நம்மளுக்கு மெயின்ஸ் எக்ஸாமினேஷனுடைய டேட் எப்போ கொடுப்பாங்கன்னு சொன்னால் நம்மளுக்கு ப்ரிலிம்ஸோட டேட், அதாவது ரிசல்ட் வந்து அறிவிக்கப்படும் இல்லையா, அப்போ தான் மெயின்ஸ்க்கு உண்டான டேட் வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. சரி, விண்ணப்பிப்பதை எப்படி அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு அஸ்யூஷுவல் தெரிஞ்சது தான். இதில் இன்னும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் மட்டும் நம்ம பார்த்துட்டே போயிடலாம். இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் டிகிரி குவாலிஃபைடு தான் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். பதவிகள் மற்றும் காலி பணியிடங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குரூப் 2 பணிகள் அப்படின்னு பார்க்கும்போது உதவி ஆய்வாளர் 6 காலி பணியிடங்கள், இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர் அவங்களுக்கு ஒரு காலி பணியிடங்கள், இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர் இவங்க மாற்றுத்திறனாளின்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கும் ஒரு வேக்கன்சி இருக்குது. நன்னடத்தை அலுவலர் 2, நன்னடத்தை அலுவலரில் 3 வேக்கன்சிஸ் இருக்குது. சார் பதிவாளர் நிலை 2 6 வேக்கன்சிஸும், தனிப்பிரிவு உதவியாளர் 3 வேக்கன்சிஸும், தனிப்பிரிவு உதவியாளர் இங்கே குற்றப்புலனாய்வில் 5 வேக்கன்சிஸும், உதவி பிரிவு அலுவலர் அதில் ஒரு வேக்கன்சியும், வனவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் அதில் நம்மளுக்கு 13 வேக்கன்சியும், இன்னொரு மறுபடியும் வனவர் அப்படின்னு சொல்லும்போது வனத்தோட்ட கழகம் லிமிட்டடில் வரக்கூடியது 9 வேக்கன்சிஸ். இப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு மொத்தம் குரூப் 2வில் வந்துட்டு 50 வேக்கன்சிஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. குரூப் 2A அப்படின்னு சொல்லும்போது முதுநிலை ஆய்வாளரில் 65 இடங்களும், உதவி ஆய்வாளரில் ஒரு காலி பணியிடமும், தணிக்கை ஆய்வாளர் 11ம், மேற்பார்வையாளர் இளநிலை கண்காணிப்பாளரில் 1ம், உதவியாளர் நிலை 3ல் 4 காலி பணியிடங்களும், உதவியாளர் சென்னை தெற்கு கோட்டம், கடலூர் இந்த மாதிரி மாவட்டங்களில் 3 1 1 3 2 3 அந்த மாதிரி காலி பணியிடங்களும், முதுநிலை வருவாய் ஆய்வாளரில் நம்மளுக்கு 14 காலி பணியிடங்களும், உதவியாளரில் 12, உதவியாளர் அதில் கால்நடை பராமரிப்பு துறைகளில் 43ம், மறுபடியும் உதவியாளர் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பிரிவுகள்லையும் ஒவ்வொரு மாதிரியான வேக்கன்சிஸ் அப்படிங்கிறத நம்மளுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் இந்து சமய அறநிலையங்கள் அதுலேயும் 11 வேக்கன்சிஸ் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. கடைசியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கீழ்நிலை செயலிட எழுத்தர் அப்படின்னு பார்க்கும்போது அதில் 2 வேக்கன்சிஸ்ன்னு சொல்லிட்டு மொத்தமாக நம்மளுக்கு 595 வேக்கன்சிஸ் வந்துட்டு குரூப் 2Aல வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. சரி, இதில் வேறு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நம்மளுக்கு ஏஜ் லிமிட்டட் எவ்வளோ அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். அப்படி தானே? நம்மளுக்கு வயது வரம்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா 1/7/2025 அன்று அதிலிருந்து என்ன பண்ணணும், ஏஜ் வந்து பார்க்கணும். சரி, ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ஏஜ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதே முன்னாள் இராணுவத்தினர் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு 50, 50, 50ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதே வனவர் அப்படின்னா 37, ஆதரவற்ற விதவை அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு வயது வரம்பு அப்படிங்கிறது வந்து கிடையாது அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு பணிகளுக்கும் உள்ளான இது கொடுத்துருக்காங்க. சரி, இது போக குரூப் 2A பணிகள் அப்படின்னு சொல்லும்போது அனைத்து பதவிகளுக்கும் அப்படின்னு சொல்லும்போது குறைந்தபட்ச வயது எவ்வளோ இருக்கணும்னா 18 இருக்கணும். உச்ச வயது நிறைவடைந்தவர் எவ்வளோ இருக்கக்கூடாதுன்னா 32. சரி, அதுக்கடுத்து வயது வரம்பு சலுகை அப்படின்னு பார்த்தோம்னா நிர்ணயிக்கப்பட்ட குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் 42, முன்னாள் இராணுவத்தினர் அப்படின்னு சொன்னால் 50, ஆதரவற்ற விதவை அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா உச்ச வயது வரம்பு அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, செயல் அலுவலர் நிலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதாவது பர்டிகுலர் பணிகளுக்கு மட்டுமே இது சொல்லப்பட்டது. 25 வயது குறைந்தபட்சமாக இருக்கணும். உச்ச வயது எவ்வளோ இருக்கணும்னா 37 என்ன செஞ்சுக்கலாம், இருந்துக்கலாம் அவங்களுக்கு. இதே மாதிரி நிர்ணயிக்கப்பட்ட குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் 47. சரி, இது போக மற்ற கேட்டகரியில் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு எவ்வளவு வயதுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு உச்ச வரம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய வயது வரம்பெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு பணியிடங்களுக்கும் தகுந்த மாதிரி என்ன செஞ்சுருக்காங்க, வயது வரம்புகள் எல்லாமே நம்மளுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இதே மாதிரி தான் குரூப் 2A பணிகளுக்கும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் இப்போ எஸ்சி எஸ்டிஆர் இருந்தால் எவ்வளவு, எம்பிசிக்கு எவ்வளவு, பிசிக்கு எவ்வளவு, அந்த மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான வயது தளர்வுகளும் நம்மளுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. சரி, இது போக நம்மளுடைய குரூப் 2வில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சில சேஞ்சஸோடு நம்மளுக்கு வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்ன சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி தமிழை நம்ம என்ன பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் 60 வினாக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரூப் 2Aல நம்ம எழுதியிருந்தோம் இல்லையா, அதில் என்ன செஞ்சுருக்காங்க, சில சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. சரி, அதுக்கு முன்னாடி வனவர் பதவிக்கான உடற்தகுதிகள், அதாவது ஃபாரஸ்டிக் போகிறோம் இல்லையா, அவங்களுக்கான தகுதிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பட்டியல் பழங்குடியினர் தவிர, பட்டியல் பழங்குடியினர் இவங்களை தவிர மற்றவங்களுக்கு ஆணாக இருந்தால் 163, 163 என்ன செய்யணும் இருக்கணும். பெண் மற்றும் திருநங்கையாக இருந்தாங்கன்னா 150. இதே பட்டியல் பழங்குடியினராக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் ஆணுக்கு 152, பெண் அல்லது திருநங்கையாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் 145. நம்ம மார்பு சுற்றளவு அதாவது அதெல்லாம் பார்க்கும்போது இயல்பு நிலையில் 79, உள்மூச்சு வாங்கிய நிலையில் 5. இதே இது கீழே பெண்களாக இருந்தாங்கன்னா 74, இதில் 5. சரி, விசிபிள் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. கண்ணுடைய திறன் இதெல்லாம் பற்றி நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க இல்லையா, ஏற்கனவே நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். இது போக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்மளுக்கு ப்ரிலிமினரி எக்ஸாம் முடிஞ்சதுக்கு பின்னாடி தான் மெயின்ஸ் எக்ஸாம் அப்படிங்கிறது நம்மளுக்கு நடைபெறும். சரி, அப்போ ப்ரிலிமினரி எக்ஸாமில் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு குரூப் 4 எக்ஸாமினேஷன் மாதிரி தான். பொது தமிழில் 100 வினாக்கள் இருக்கும். இதே இது பொது அறிவில் 75 வினாக்கள், கணிதத்தில் 25 வினாக்கள். அதாவது பொதுத்தமிழ் கணிதம் அப்படின்னு சொல்லும்போது 10ஆம் வகுப்பு தரத்தில் கொடுப்பாங்க. பொது அறிவு அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு பட்டப்படிப்பு தரத்தில் கொடுப்பாங்க. அதாவது 75 வினாக்களில் நம்மளுக்கு கொடுப்பாங்க. மொத்தம் அதிகபட்ச மதிப்பெண்கள் எவ்வளோன்னா 300. 3 மணி நேரத்தில் எக்ஸாம் என்ன செய்வோம், நம்ம எழுதுவோம். இது வந்து OMR pattern. இது குரூப் 2க்கும் சரி 2Aக்கு ரெண்டுக்குமே ஒரே மாதிரி தான். சரி, குரூப் 2 அந்த பணிகளுக்கான மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் எப்படி இருக்கும், அதாவது ப்ரிலிம்ஸில் பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது மெயின்ஸ் எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் இப்போ பேப்பர் 1 பேப்பர் 2ன்னு ரெண்டு இருக்கும். பேப்பர் 1 அப்படின்னு சொல்லும்போது தமிழ் மொழி தகுதி தேர்வு, அது 10ஆம் வகுப்பு தரத்தில் இருக்கும். 100 மதிப்பெண்களுக்கு எழுதுவோம். 3 மணி நேரம். குறைந்தபட்சம் வந்து 40 மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன முறையில் தேர்வு இருக்கும் அப்படின்னு சொன்னால் விரிந்துரைக்கும் வகையில் என்ன செய்ய இருக்கும், டெஸ்கிரிப்ஷன் டைப்பில் இருக்கும். தாள் 2 அப்படின்னு சொல்லும்போது பொது அறிவு பட்டப்படிப்பு தரத்தில் இருக்கும். 300 மதிப்பெண்களுக்கு எழுதுவோம். 3 மணி நேரம். 90 வினாக்கள் என்ன செய்யணும், குறைந்தபட்சமாக எடுக்கணும். இதுவும் டெஸ்கிரிப்ஷன் டைப்பில் தான். இது குரூப் 2வில் எந்த மாற்றமும் நம்மளுக்கு கொடுக்கல. குரூப் 2A அப்படின்னு சொல்லும்போது இந்த பணிகளுக்கான முதன்மை தேர்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இதுலேயும் பேப்பர் 1 பேப்பர் 2ன்னு பிரிச்சிருக்காங்க. பேப்பர் 1 அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா தமிழ் மொழி தகுதி தேர்வு 10ஆம் வகுப்பு, இதனுடைய வினாக்களின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி கொடுக்கல. இதை எப்படி இப்போ எழுதணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குரூப் 2வில் எழுதிருப்போம் இல்லையா, டிஸ்கிரிப்ஷன் டைப்பில் அதிகபட்ச மதிப்பெண்கள் 100ன்னு சொல்லிட்டு 3 மணி நேரம் என்ன செய்யணும், நம்ம எக்ஸாம் வந்து எழுதிக்கணும், டிஸ்கிரிப்ஷன் டைப்பில் தான். சரி, தாள் 2 பேப்பர் 2வில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இதுக்கு முன்னாடி தமிழில் ஒரு 60 வினாக்கள் கேட்பாங்க, கணிதத்தில் ஒரு 40 வினாக்கள் கேட்பாங்க, பொது அறிவில் ஒரு 100 கொஸ்டின் கேட்டுட்டு இருந்தாங்க போன முறை. ஆனால் இந்த முறை என்ன பண்ணிட்டாங்கன்னா பொது அறிவு பட்டப்படிப்பு தரத்தில் ஒரு 150 வினாக்களும், இதே இது மேத்ஸை பொறுத்தளவுக்கு 10ஆம் வகுப்பு தரத்தில் ஒரு 50 வினாக்கள், மொத்தமாக 200 வினாக்கள் இருக்கும். அதில் 300 மதிப்பெண்களுக்கு எழுதுவோம், 3 மணி நேரம் எழுதுவோம். குறைந்தபட்சம் 90 மதிப்பெண்கள் என்ன செய்யணும், பெறணும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது சிபிடி எக்ஸாமினேஷனில் இருக்கும். அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு, கணினி வழியில் என்ன செய்யணும், தேர்வு இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி பணி நியமன இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு ஒவ்வொரு பதவிக்கும் இடஒதுக்கீடு அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதனுடைய அடிப்படையில் நம்மளுக்கு என்ன செய்யும், போடப்படும்னு சொல்கிறாங்க. மற்றபடி நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் வாசிச்சுக்கோங்க. வாசிச்சுட்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுற அனைவருக்கும் ஆல் the best. நம்ம அகாடமி சேனலில் நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் அகாடமி சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அகாடமியில் குரூப் 2 2Aவுக்கான ப்ரிலிம்ஸ் எக்ஸாமினேஷன் வந்து கோச்சிங் போயிட்டுருக்கு. ஸோ கோச்சிங் தேவைப்படுறவங்க கோச்சிங்கில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போக டெஸ்ட் பேஜும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. டெஸ்ட் பேஜும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you to all.